உசிரே நீதானே நீதானே நடலாவும்.
கருமையேல் அறிவிலை யாடுமுகம் ஒன்று யாடுமுகம் ஒன்று ஈசருடைய மொழி தசமுகம் ஓரண்டு குருமொழி யார்கள் விலை குருமொழி யார்கள் விலை இந்த முகம் ஒன்று முன்னிருவமேல் வாங்கி வித்தமுகம் நான்கு ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும், நீ அருள வேண்டும். அது அருணாச்சலத்தே நமத பெருமானே. யாருங்க?
சாமி பகவானே ஆண்டவனே, வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் தனக்கழகு.
ஆகட்டும் சுவாமி. என்னடா வந்திருக்கிறது யாருன்னு தெரியுமா?
ஓய், யாரு?
ஆ, எல்லாம் உஷாரா இருங்க, எல்லாம் உடம்பு தாங்காத அப்புறம்.
யா
அது அப்படிதான், அப்படியேதான்.
எப்படிதான்
ஈசன் எம்பெருமான் வந்திருக்கார்.
ஆமா, ஈசன் எம்பெருமான் வந்துக்கிறாரு, அவங்க வீட்டுக்காரி சாவித்திரியும் வந்திருக்கிறா.
ஏன்னா எங்க வீட்டுக்காரி சாவித்திரி.
ஓய் ஆங்க, உங்க பொண்டாட்டிக்கு பேர் இல்லையா அது?
ஏய் பப்பனே, ஏய் ஒருத்தி பேர் திக்கி, ஒரு பேர் ஒருத்தி பேர் சக்தி.
ஓய், ஏதோ ஒன்று.
டேய்,
ஓய்,
சாவித்திரின்றா புதுசாக்குத.
உனக்கு தெரியாது.
ஒரு சமயம் கொள்ளு கொட்டியோ.
காயத்ரி என்று யார் தெரியுமா?
ஆ, அவளே தான், உங்க வீட்டுக்காரி தான்.
யாரு?
போது.
ஆனா பிறந்த அறிவிருக்கணும். பெண்
ஆ, பொண்ணா பிறந்தா போட்டு போண்டா சுடணும்,
வாடா.
ஆனா பிறந்தா அதிர்ச்சி வைக்கணும், பொண்ணா பிறந்தா போண்டா சுடணும்.
ஆ,
போட அறிவில்லாதவனே, அறிவிக்கு சொந்தம் இல்லாதவனே.
நம்மளுக்கு அறுவருக்கும் சொந்தம் இல்லைங்க.
டே அறிவுரு கிடையாது, உன் அறிவுக்கும் உனக்குமே சொந்தம் கிடையாது.
ஆ, ஓ, எனக்கு அறிவுக்கும் சொந்தம் இல்லை.
ஆமா.
அதை ஏன் நாம வச்சுக்கிட்டு அவஸ்தை பண்ணணும்?
யோ
கழட்டி விட்டு கம்முன்னு போய் வேண்டியதுதான்.
ஏண்டா காலையில் காலையில் சோறு சாப்பிட்டா தானே?
நாம தான் கூழு குடிச்சிடறோமே, அப்புறம் எங்க சோறு சாப்பிடுறோம்.
கூழு குடிச்சாலும் அந்த கூழு காசு காசு கொடுக்குறியா?
ம், காக்கா படி அளக்கக்கூடிய பரம்பொருள் வந்திருக்கிறீங்க. நீங்க அளக்குறீங்க, நம்ம குடிக்கிறோம், அவ்வளவுதான் வித்தியாசம்.
குடிக்கிறியா?
ஆ, குடிக்கிறோம்.
குடிப்பழக்கம் உண்டா?
ஆ, உண்டுங்க.
எப்பப்ப குடிப்ப?
சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல குடிப்பேன்.
சாயங்காலம்.
நைட்டு பன்னெண்டரை மணிக்கு மேல அப்பதான் முக்கியமா குடிப்பேன்.
அதுக்குள்ள குடிச்சா?
அதுக்குள்ள குடிச்சா போதை வந்துடும். இல்ல பத்தாவது போயிரும்.
அப்படி இருந்தாலும்
போதைய பத்தி அவர்கிட்டயே சொல்றீ நீ.
ஆ
பேசிக்கொண்டிருந்தால் பேசிக்கொண்டே இருக்கலாம்.
ஆ, இருக்கலாம் இருக்கலாம்.
இந்த கதை பூர்த்தியாக வேண்டும்.
ஆகணும்.
இந்த நாடக விழா என்ன நாடகம்?
ஆமா
கன்னியம்மன் பிறப்பு.
ஆமா, கன்னிமார் பிறப்பு.
இந்த கன்னிமார் எங்கிருந்து பிறக்கிறாங்க, எப்படி கல்லா போறாங்க?
ஆமா, போனாங்க.
இந்த நாடகமாகப்பட்டது பெரிய எல்லாம் ஒன்றாக சேர்ந்து பெரியோர்கள், தாய்மார்கள், தந்தைமார்கள், இளைஞர், வாலிபர் அனைத்து உள்ளங்களும் சேர்ந்து இந்த இந்த நாடகம் நடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுத்து நம்ம ஐயா அவர்கள், வீரபத்ர ஐயா அவர்கள் அவரோடத்துல தாமரம் பெற்று இந்த நாடகம் விட்டு இருக்கிறாங்க.
ஆ, சேர்ந்து. ஆமா, ஒன்னாக சேர்ந்து. ஆமா, சொல். ஆ ஆ ஆ ஆ ஆமா.
கெட்ட கதையா இருந்தாலும்
ஆ, எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் முட்டை கொடுத்துன்னு கேட்கணும்.
எதுல
தலையும் தலையும் தான் தூக்கம் வந்துச்சாலும் கீழே விழாத அப்படியே உட்காந்த மாதிரியே இருக்கணும்.
ஐயா கெட்ட கதையா இருந்தாலும் முற்றிலும் கேட்கணும்.
ஓய், ஆ, முற்றிலும் கேட்கணும்.
அப்படி கேட்டாதான் அது கெட்ட கதையா இருந்தா அது கெட்டதா இல்ல நல்லதா அது தெரியும்,
ம், ஆஹா, நல்லதா. ஆமா, ஆ ஆ வந்து அக்கு வரைக்கும் படிச்சாதான் அது அர்த்தம் புரியும்.
புரியும்,
அதே காங்காச்சா வந்து கடைசி இன்னும் வரைக்கும் படிச்சாதான் அது அர்த்தம் புரியும்.
தெரியும்,
ஏபிசிடி கடைசியில ஒய் ஜட்டு வரைக்கும் படிச்சாதான் அதனுடைய விளக்கம் தெரியும்.
விளக்கம் தெரியும்.
மொத்தமா ஏன்னும் போதே வாயை பொழந்துக்கும் போயிட்டு அப்புறம் என்ன அங்க வெங்காயமா புரியும்.
ஏப்பா இவ்வளவு தெளிவா பேசிக்கொண்டிருக்கிறாயே, ஸ்கூல்ல போய் படிச்சிருக்கிறியா?
ஓய், ஆமா, ஸ்கூல்ல படுக்கலீங்க, காம்பவுண்டுக்கு பின்னாடி படுத்துனுக்கிறான்.
நீ ஸ்கூல்ல போய் படிச்சுக்கிறியா?
ஆ, படிச்சுன்னுக்கிறீங்க.
என்ன படிச்சிருக்கிற?
பிஏஎல்டி பி மேல பல்ட்டி. என் படிப்பு மாதிரி இந்த உலகத்துல யாருமே படிச்சிருக்க முடியாது.
அதுக்குதான் வாசனை வருது.
மத்திய சர்க்காரே வந்து அப்படியே சல்யூட் அடிச்சு நம்மளுக்கு அவார்டு எல்லாம் கொடுத்துட்டு போனாங்க.
யார் உனக்கு?
பின்ன
ஏப்பா சரி, என்ன படிப்பு?
பிஏஎல்டி பி மேல பல்ட்டி.
பெரிய படிப்பு.
பின்ன
இந்த படிப்பாகப்பட்டது B எல்டி
ஆ, பி மேல பல்டி.
பல்டி.
ம் ம் ஆமா,
அது சரி, இவ்வளவு படிச்சிருக்கிறியே, உனக்கு வாரத்துக்கு எத்தனை நாள்?
வாரத்துக்கு ஏழு நாள்.
அந்த வாரத்துக்கு ஏழு நாள் நீ எத்தனை நாளைக்கு ஸ்கூலுக்கு போவ?
ஆமா, ரெண்டே நாளைக்கு மட்டும்தான், சனி ஞாயிறு.
என்னைக்கு? டேய், அன்னைக்குதான் லீவ் ஆச்சாடா.
எல்லாத்துக்கும் அஞ்சு நாளைக்கு ஸ்கூலு, எனக்கு அஞ்சு நாளைக்கு லீவு.
ஆமா, உனக்கு பெரிய படிப்பு.
ஆமா, பின்ன எனக்கு ரெண்டு நாள் ஸ்கூலு, அஞ்சு நாள் எனக்கு லீவு.
சரிப்பா.
ஏன்னு கேட்டா நல்லா அறிவுபூர்வமா படிக்கிற பையன், கூச்சல் குழப்பமா இருக்குது, இவன் ஒழுங்கா படிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி மத்த பசங்களுக்கெல்லாம் அஞ்சு நாள் ஸ்கூல் வச்சு எனக்கு ரெண்டு நாளுக்கு தான் ஸ்கூலே வைப்பாங்க.
ஆ, படிக்கிற பையன். ஆ ஆ ஆ ஆ உனக்கு என்னைக்கு?
ஆ, சனி ஞாயிறு.
சனி ஞாயிறு. சரி சரிப்பா.
ஏன்னா யாரும் வரமாட்டாங்க. ஆ ஆ ஆ ஸ்கூலு.
பிள்ளைங்களுக்கு தான் அஞ்சு நாளைக்கு ஸ்கூலு, ரெண்டு நாளைக்கு லீவு.
ஆமா.
சரி, அந்த சனி ஞாயிறு என்று சொல்லக்கூடிய அது கவர்மெண்ட் லீவ் ஆகப்பட்டது.
ஆ ஆ ஆமா ஆமா.
அன்னைக்கு வாத்தியாரு டீச்சர் யாரு
அன்னைக்கே ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கணும்னு சொல்லி பர்மிஷன் வாங்கி எனக்கு நடத்தினுக்கிறாங்க.
உனக்கு?
ஒரு வாத்தியாரு, ஒரு டீச்சரு, ஒரு ஆயாமா, மூணு பேர் எனக்கு.
மூணு பேரு உனக்காக.
ம் பின்ன அப்போ இந்த வாத்தியாரு, டீச்சரு, ஆயாமா மூணு பேரும் ரெண்டு நாள் எனக்கு ஸ்கூல் வைக்கிறாங்களே, இதுல வாத்தியாருக்கு, டீச்சருக்கு, ஆயாமாவுக்கெல்லாம் ஒரு
ஓ, பெரிய படிப்பு தான். சரிப்பா. ஆமா, உன் பேர்ல ஒரு போறாம.
பொறாம இல்ல. பையன் ரெண்டு நாளைக்கு படிக்கிறானே, அஞ்சு நாள் லீவு இருக்கிறானே, நல்லா தெளிவா படிச்சு நிப்பான்.
ஆமா.
இன்ஸ்பெக்ஷன் வருது. இன்ஸ்பெக்ஷன்னா பெரிய அதிகாரி வந்து கேள்வி கேட்க போறாங்க.
ஓஹோ, பெரிய நம்மளுக்கு ஸ்கூலுக்கு மரியாதை போயிடும், பேரு போயிடும்.
ஆமா, பையன் நல்லா படிச்சுக்கிறானா ஆ அப்படின்னு சொல்லி டெஸ்ட் வைக்கணும்னு சொல்லி என்ன ஒரு வாரம் சனிக்கிழமை கூப்பிட்டாங்க.
நல்லா படிச்சிருக்கிறான். ம் ஆ ஆ யார் யாரு
வாத்தியாரு, டீச்சர், ஆயம்மா
அதானே கேட்டேன்.
ஆயம்மா எது கூப்பிடுவாங்க?
டேய்,
போனே.
மூணு பேரும் ஒரு சந்தேகம் வந்து விட்டது.
ஆமா ஆமா ம் ம்
பெரிய அது பெரிய அதிகாரி வரும்போது இந்த பிள்ளையிடத்திலே ஏதாவது ஒரு தப்பான வார்த்தை வந்து விட்டால் நம்ம பேர் போயிடுமே, புகழ் போயிடுமே.
ஆ ஆமா ஆமா போயிடுமே. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நீங்க பர்மிஷன் வாங்கி இந்த பையனுக்கு மட்டும் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு ஸ்கூல் நடத்துறீங்களே, நீங்க இதான் படிச்சு கொடுத்த படிப்பா அப்படின்னு கேள்வி கேட்க கூடாது.
ஆமா, கண்டிப்பா உங்களுக்கு சம்பளம் கட்டாயிடும்.
பையன் கரெக்டா படிக்கிறானா இல்லையான்னு சொல்லி என்ன டெஸ்ட் பண்ணாங்க
ம் ம் யாரு முதலாகப்பட்டது?
வாத்தியார்.
வாத்தியார் டெஸ்ட் பண்றாரு.
ம் ஆமா, தம்பி தம்பி எல்லாத்துக்கும் அஞ்சு நாள் ஸ்கூலு, ரெண்டு நாள் லீவு.
என்ன என்ன கேள்வி? தம்பி லீவு.
உனக்கு அஞ்சு நாள் லீவு, ரெண்டு நாள் ஸ்கூலு.
ஆமா.
நல்லா படிச்சு நிற்பேன், எங்க மான மரியாதை எல்லாம் காப்பாத்துவேன்.
ம் ஆ
நான் கேட்கிற கேள்விக்கு கரெக்டா பதில் சொல்றேன். நான்
வாத்தியாரு நீ சொல்லிருப்பே,
ஆ நான் என்ன கேள்வி கேளுங்க.
என்ன கேட்டாரு?
வாத்தியார் கேட்டார், தம்பி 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 அணில் எதை கடிக்கும்?
ஆ தம்பி தம்பி வாத்தியார் கேட்கிறாரு, உந்த படிப்பை பெரிய படிக்க வச்ச சனி ஞாயிறு படிக்கிறீங்க, என்ன சொன்ன?
ஆ ஆமா சொல்லிட்டுனே, சார் கொட்டையை கடிக்கும்.
டேய் சார் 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 அணில் கொட்டையை கடிக்கும்.
ம் சார் அதான் எனக்கும் பதட்டம், நம்ம சொல்லுமோ சொல்ல மாட்டோமோன்னு அவசரத்தில் சொல்லிட்டேன்.
ஏண்டா வாத்தியார் கொட்டை கடிச்சா அது வாத்தியார் நடப்புன்னு எப்படி?
உடனே டீச்சர் கோவம் வந்துருச்சு. ஏய், வாத்தியார் ஒரு பீரியடு நடத்துறார், உனக்கு தமிழ் பீரியடு இங்கிலீஷ் பீரியடு ரெண்டு நடத்துறேன், என் கேள்விக்கு பதில் சொல்லு.
ரெண்டு டீச்சரு கோபம் வந்திருக்குமே, என்ன கேட்டாங்க?
ஆ வந்துருச்சு. தம்பி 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 குதிரை எதை தின்னும்?
தம்பி தம்பி டீச்சர் கேக்குறாங்க, உன் பெரிய படி பாச்சே சொல்லிருப்பியே.
ஆ சொல்லிட்டேன். டீச்சர் கொள்ளை தின்னும்.
டீச்சர் டீச்சர் குதிரை கொள்ளை தின்னும்.
ம் ஆ சொல்லிட்டுனா ஆயாமலுக்கு யோகா போட்ட கோவம்.
எப்படி?
அஞ்சு நாள் படிக்கிற பசங்களுக்கு ஒரு ஒரு கரண்டி சோறு போடுறேன், ரெண்டு நாள் படிக்கிற உனக்கு ஒன்றரை ஒன்றரை கரண்டி சோறு போடுறேன்.
ஒரே கரண்டி. ஓஹோ, உடம்பை இவ்வளவு வளர்த்து வச்சிருக்கிறோம்.
அவங்க ரெண்டு பேர்த்துக்கு பதில் சொன்னல, எனக்கு பதில் சொல்றான்.
ஆயாம கேக்குறாங்க, என்ன கேட்டாங்க?
ஆ தம்பி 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 எலி எங்கே வாழும்?
தம்பி தம்பி ஆயாம கேக்குறாங்க, பெரிய படி பாச்சே என்ன சொன்ன?
ஆ சொல்லிட்டேன். ஆயா பொந்தில் வாழும்.
ம்
இவங்க மூணு பேரும் கமிட்டி போட்டு சேர்ந்து மேல இடத்துக்கு லெட்டர் கொடுத்து அங்கிருந்து பர்மிஷன் வாங்கி எனக்கு கொடுத்த பட்டம் தான் பிஏஎல்டி பி மேல பல்டி.
ம் போட பல்ட்டி அடிச்சுனே போட போட. அப்படி இருந்தாலும் இந்த வேடம் தாங்கி வர நேரத்திலே நான் யாரு, எந்த நாட்டுக்கு சேர்ந்தவன், எங்க இருக்கிறேன், எங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்ன தொழில் செய்து கொண்டிருக்கிறேன் தெரியுமா?
ஆமா, யாரு சேர்ந்தவன்? ஆமா, அருகாமையில் இருக்கக்கூடிய நந்திகேசவன் எனக்கு தெரியும். இருந்தாலும் நீங்க சொன்னாதான் மற்றவங்களுக்கு புரியும்.
அப்படியா?
சொல்லுங்க.
பார்த்திருக்கிறேன். ஏ குழந்தைகரா, நான் கைலாச வாசாரிதோ நான் வந்தேன்.
பரவாயில்லையே.
கையில் மால்மனு சுயமரம் பூண்டவர், கையில் மால்மனு சுயமரம் பூண்டவர், நான் ஒயிலாசாரிதோ நானே. கைலாசவாசார் வந்தேன் கைலாசவாசார் வந்தேன் கணேசன் தந்தார். ஆதிஜோதியா எங்கு நிறைந்தவர், ஆதிஜோதியா எங்கு நிறைந்தவர், ஆதிஜோதியா எங்கு நிறைந்தவர், கேட்டவருக்கு நான் வரம தந்தவர்.
கங்கை ஜடையில் வைத்த நாதே, நான் மகிழ்ச்சிடமாக தந்த போதே ஆதிஜோதியாக எங்கு நிறைந்தவன், ஆதிஜோதியாக எங்கு நிறைந்தவன், ஆதிஜோதியாக எங்கு நிறைந்தவன், கேட்டவருக்கு நான் வரம தந்தவன்.
ஆமா ஆமா, சொல்லுங்கானம் சொல்லுங்கானம் சொல்லுங்கானம்.
நந்தீசா, கைலமலை வைத்திருக்கூடிய முக்கன் படைத்த இரண்டாயிரத்தி பதினோரு தேசம் படைத்த தாங்கள் தான் பரமக்கடவுள்.
ஓ சாமியா, ஆமா. ஆஹா, படைத்த. ஆஹா, எனக்கு தெரியாதா சாமி?
எப்படி
நீங்கள் வருகின்ற போதே உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய நந்திகேசவன், நீங்கள் யாரு எங்கிருந்து வரீங்கன்னு எல்லாம் எனக்கு தெரியும்.
ம் எப்படி தெரியும்?
உம் திங்கள் அணிந்த நாதனே, கங்கை அணிந்த தேவனே, மங்கை அணிந்த பாகனே ஈசா. படைக்கும் போது நீ பிரம்மனே, காக்கும் போது நீ விஷ்ணுவே, அழிக்கும் போது நீ ருத்ரனே ஈசா. யாவரும் காணும் வண்ணம் தில்லையில் ஆடும் பாதம் சுடலையில் நடின செய்தாயேனோ. அமிர்தமே வேண்டும் என்று அலைகடல் கடைந்த போது அதில் வரும் நெஞ்சை உண்டாயேனோ. என யாரும் ஈசனே, உலகாலும் பரமேசனே. ஆமாம் சாமி, ஆமாம்.
அவ்வளோதானா?
பார்த்தனாயா?
அதே பார்த்து பார்த்தோமா எப்பா உன்ன மாதிரி சாமி வணிக்கிறது பிறந்துக்கணும்.
இது பாத்தியா? ஆ பார்த்தேன். ஆ பின்ன ஆ
சரி, என்ன புகழ்ந்துதான் பேசுறியா?
ஆமா சாமி.
ஆண்டவன் நினைத்துதான் பேசுறியா?
திங்கள் அணிந்திடும் கங்கா தர தரனே ஓம் சர்வேஸ்வரா.
அதோட வாய் ஒரு மாறி போகுது.
இல்ல, திங்கள் என்பது என்ன? அங்க வச்சிருக்கிற பத்திய சைட்ல, அதுக்கு மேல இருக்கிறது என்ன?
ஆமா, என்ன கங்கை
கங்கை. அவர் உடலில் இருக்குது மங்கை.
மங்கை ஆகட்டும்.
அதை தான் வச்சு இப்ப பாருன்னா சாமி சூளம், சாமி சூளம்.
நம்பினவர்க்கு நடராஜன், நம்பாதவர்க்கு நானே யமன்.
நம்பாதவருக்கு யமராசன். ஆமா, உண்மை உண்மை உண்மை.
நம்பினால்
அவனே இவனே என்று சொல்வதை விட இந்த சிவனே சிவனே என்று நம்பினால் நமக்கு என்னைக்கும் நோவு நொடி எதுவுமே வராது.
சிவனே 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 நம்பினால் கண்டிப்பாக வராது.
உம் ம் ம் ஆமா.
அப்படி கைலமலை வீற்றிருக்கூடிய முக்கன் படைத்த இரண்டாயிரத்தி பதினோரு நேசம் படைத்து தாங்கள் தான் பரமக்கடவுள்.
ஆ ஆ பரமக்கடவுள்.
அப்படி பரமக்கடவுளா இருந்தாலும் எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்?
ஆமா. எங்க நாடு.
இருப்பதோ கைலமலை நாடு. அந்த கைலமலையிலே என்ன தொழில் செய்து கொண்டிருக்கிறேன்?
என்ன தொழில்?
எறும்பு முதல் ஜென்மம், யானை கடை ஜென்மம்.
ம் ஜென்மம்.
யானை பெரியதா எறும்பு பெரியதா?
யானை தான் பெருசு.
எப்படி பெரியது?
யானை எவ்வளவு பெருசாக்குது.
ம்
யானை முதல் ஜென்மம், எறும்பு கடை ஜென்மம்.
ம் ஆ
அந்த எறும்பு வந்து இவ்வளவுதான் இருக்குது, அந்த யானை வந்து அவ்வளவு பெருசாக்குது.
ம் பெரிது.
இந்த எறும்பு போய் அந்த யானை காதல நுழைஞ்சானா பட்டுன்னு நுழைஞ்ச உடனே சட்டுன்னு செத்து போயிடும்.
ம் அப்படி என்றால் எது பெரியது?
அப்ப எறும்பு தான் பெருசு. உருவத்துல யானை பெரியது, அழிப்பதிலே எறும்பு பெரியது.
ம் பெரியது. நடக்கப்பட்டது நாற்பதாயிரம், யூக்கப்பட்டது ஒன்பதாயிரம், பறக்கப்பட்டது அந்த உயிருள்ள பிராணிகளுக்கு பணியெடுக்கக்கூடிய பரமக்கடவுள்.
ஆமா. ஒன்பதாயிரம், பன்னிராயிரம் ஆகட்டும் சாமி.
அப்படி பரமக்கடவுளா இருந்தாலும் நான் ஐந்து டூவுக்கு சொந்தக்கார யார் தெரியுமா?
ஆ அஞ்சு டூக்கா?
எப்பா,
இல்ல, அஞ்சு டூக்கு நீங்க தான் சொந்தக்காரரு.
ஐந்து டூக்கு சொந்தக்கார யார்?
யாரு?
நான் தான்.
நீங்க தான். எனக்கு தெரியுமே அந்த அஞ்சு டூ.
எப்படி தெரியும்
என்ன சாமி கூடியாக்கிறேன், எனக்கு தெரியாதா?
உனக்கு? தெரியுமா?
அஞ்சு டூ தானே?
ஆமா, two two
Two two two two two two அஞ்சு டூ முடிஞ்சு போச்சு.
அது ஐந்து டூக்கு சொந்தக்காரனி.
ம் ம் ம்
அப்படி இல்லடா டேய், ஐந்து டூக்கு சொந்தக்காரன் எப்படி தெரியுமா?
எப்படி?
ஆ காலை மாடு இருப்பதார் கைலமலை நாடு,
ஆமா
அருமதானோ காலை மாடு இருப்பதோர் கைலமலை நாடு,
ஆமா ஆமா
பித்தவெறி பிடித்த நாடு, எடுப்பதார் கையில் திருவோடு.
ஆமா ஆமா. ஈசன் கையில் எழுப்பதோ திருவோடு.
பித்தவெறி பிடித்த நாடு ஓடி ஓடி இருந்தாதோ ஐவேலங்காடு.
ஆமா ஆமா, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஐந்து டூக்கு சொந்தக்கார இந்த பரமக்கடவுள்.
அஞ்சு டூக்கு ஆ சொல்லுங்க, என்னென்ன டூ?
ஏறு வாகனம் காளை மாடு இருப்பதோர் கைலமலை நாடு பித்தவேறி பிடித்த நாடு ஓடி ஒளிந்தேன் ஐவேலங்காடு எடுப்பேன் ஈசன் கையில் திரிவோடு.
ஒரு டூ, ரெண்டு டூ, ஆ மூணு டூ, நாலு டூ, அஞ்சு டூ. ரைட்பா, இந்த டூ கரெக்டா இருக்குது. ஏறும் காலை வாகனம் ஆடு, ஈசன் இருப்பதோ கைலமலை நாடு, அவர் கையில் இருப்பதோ திரு ஓடு, பித்தவெறி பிடித்து போய் அலைந்தேன் சுடுகாடு, பத்மாசுரனுக்கு வரத்தை கொடுத்து போய் ஒளிந்தேன் ஐவேளாம் காடு.
ம் ஓடு. ம்
அஞ்சு டூ கரெக்டா இருக்குதுங்க.
என்னடா பழிக்கிற?
ஒண்ணு இல்லைங்க, பழிக்கலாம் சாமியை பழிச்சுமெல்லாம் பஞ்சம் வந்துடாத நம்மளுக்கு.
அப்படி ஐந்து டூக்கு சொந்தக்காரனா இருந்தாலும் அந்த கையில மலையிலே வேண்டிய வத்தலைக்கு மொண்டி முடவான அச்சக்கார பச்சக்கார ஜோடி ஜொங்குமான் கை தொட்டு கைப்பாடி யாரு வந்தாலும் சரியே வரம் கொடுக்கும் வள்ளல் படியளக்கம் கர்த்தன்.
ஆமா, சொந்தக்காரர். ஆமா, சரி, வள்ளல் கர்த்தன்.
யார் வந்தாலும் சரி வரம் கொடுப்ப பழக்கம். நான் அமர ஆசா ஆசனங்கள் புலித்தோல் ஆசனம்.
ஆசனம்.
அந்த புலித்தோல் ஆசனத்திலே அமர்ந்து மது அருந்துவது, கஞ்சா அருந்துவது
டவுட்டு నువ్వు పైన నాకు డౌట్ వచ్చేసా.
எப்படி?
படி அளக்குறீங்க ரைட்டு, வரம் கொடுக்குறீங்க ரைட்டு, இப்படி கையில வச்சிருக்கிறீங்களே, எத்தனை ஏக்கரா குத்தகை பேசிருக்கிறீங்க?
ரைட்டு. ஆமா. எதுக்கு?
வேலி போறதுக்கு மணிக்கா வேலை வந்துக்கிறீங்களா? பாத்தியாடா சாமிக்கு செருப்ப?
டேய், சிரிப்பு.
ஓ செருப்பு.
ஏய், இது கையில் இருப்பது என்ன தெரியுது உனக்கு?
ஓய் ம் ஆ வேலி கொல்லைக்கு வேலி போடுற மண்டிக்காவா?
இது மண்டிகா போல தெரியுது. இது என்ன தெரியுமா?
என்ன
சிவனுடைய தத்தி சிறுசூரங்கள்.
சிவனுடைய சக்தி திரிசூலம்.
ஆமா.
சரி, அது மேல இருக்கிறது கேட்டா அதுக்கு கீழே தொங்கி நிற்கிறதா, இதுதான் சிவனுடைய சித்து புடுக்கா.
ம் டேய், சிவனுடைய சிற்றுடுக்கை, சிற்றுடுக்கை.
என்ன புடுக்கை?
இந்த உடுக்கை வைத்து உலகத்திலே பாமர மக்கள் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள்.
ஆமா சாமி, நேத்து நைட்டு தான் நான் கண்டுபிடிச்சேன் இது என்ன புடுக்கன்னு.
எங்க?
நம்ம வீட்டு வழியில தான் போச்சு.
எப்படி?
நாய்கள்லாம் வல்லு வல்லுன்னு வருது, இந்த சவுண்டு மட்டும் சல்லு சல்லுன்னு வருது. பலகவே காலியாயி பலகவே காலியாயி மண்ட ரோஸ்கா மண்டா மண்டா ரோஸ்கா மண்டா. எட்டு லட்சுமி ஏறி விளையுது, பழைய பைத்தியம் தானே நீங்குது, ஏறாத மீட்டு பாயாத தண்ணி மொப்பு மூட்டுது மோகினிகள்.
கரகம்
ஐயாவுடைய பேராசி ஜாதகத்தை பாக்குறப்ப தொப்ப சுருங்குது, சுறுசுறுப்பாகுது.
கண்டிப்பா சுருங்கின்னு தாங்குது.
இது நான் சொல்ல ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றேன்.
ஆமா.
உங்க பேராசி ஜாதகத்தை பாக்குறப்போ கருவானூர் தாண்டி போகும்போது கருப்பு ரோட்ல ஒரு செகப்பரத்தை வாகனம் இருக்குது.
கருவ கருவனூர் தாண்டி போகும்போது
ஓ தார் ரோடு கிராஸ் பண்ணும்போது லாரி அடிக்கும்னு சொல்லுது. இது நான் சொல்ல, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
ஓஹோ. ஆ
உங்க பேராட்சி ஜாதகத்தை பாக்குறப்போ ஏண்டா தம்பி யாரா தூங்குவா?
ம்
காத்தடிச்சா மரஞ்சாயுது, கல் அடிச்சா மண்டை உடையுது, எட்டு நாளைக்கு முன்ன செத்த போட்ட பொட்ட நாயே குட்டி போடுது.
அறிவில்லாதவனே, காத்தடிச்சா மரம் சாயமா சாயாதா?
யாருக்கா? ஆ சாயுது,
கல்லடிச்சா மண்டை உடையுமா உடையாதா?
மண்டை உடையுது.
எட்டு நாளைக்கு முன்ன செத்த நாய் எப்படா குட்டி போடும்?
ஐயோ ஐயோ, இங்கதான் சிந்திக்கணும்.
அறிவில்லாதவனே. எப்படி
காத்தடிச்சா மரஞ்சாயுது, கல் அடிச்சா மண்டை உடையுது, எட்டு நாளைக்கு முன்ன செத்த போட்ட பொட்ட நாயும் குட்டி போடுது.
எப்படா எப்படா போடும் குட்டி?
சாமியா
எட்டு நாளைக்கு முன்னே செத்துருச்சு, அது எப்படி குட்டி போடும்?
அது செத்து போன நாய் போட்டது பொட்டை குட்டி.
ஓஹோ,
அந்த குட்டி மூணு மாசம் முழுகாத இருந்தது.
ஏன் அமுத்தி விடுறது தொட்டியில போட்டு?
எதுக்கு சே சாமியா, அது என்ன நீச்சல் அடிச்சு நினைச்ச புளிக்காச
அப்புறம் முழுகாம என்னடா?
ஏய் முன்னதான் வச்சாங்க.
கரெக்டுக்கு தான் அடிக்கிறாரு.
ஆ நாய்க்குட்டி புள்ளத்தாசி.
ஆ
செத்த நாய் போய் குட்டி போடுமா?
அது என்ன பண்ணுச்சுன்னா, அம்மா சா செத்த உடனே அந்த சேதி காட்டு உடனே விழுக்கு விழுக்குன்னு வச்சுட்டு வழுக்கு வழுக்குன்னு போட்டுக்குச்சு.
ம்
எட்டு நாளைக்கு முன்ன செத்த பொட்ட நாயும் போட்ட பொட்ட நாயும் குட்டி போடுதுன்னு.
ம் ஓஹோ, அவனு அப்படி எதை வைத்து தெரிவிக்கிறார்?
ம் இந்த புடக்கைய வச்சு.
இந்த சிவனுடைய சித்து உடுக்கை உடுக்கை இல்ல.
ஆ ஆமா ஆமா, உனது இந்த மாந்திரமா உங்க மச்சாங்கிறான கொக்குப்பி கொக்குப்பி நெத்தியில தடவிக்கின
ஏண்டா டேய் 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 டேய், என்ன கேவலமா பேசினாலும் பேசு.
பேசு.
என்னுடைய மைத்துனன் என்று சொல்லக்கூடிய சாட்சாதி கண்ணன், என்பெருமான ஏழுமலையான், பொன்னுமலையான், வடமலை கேசவன், பணக்காரன்.
ம் ஆமா ஆ ஆமா ஆ
அந்த பணக்காரனை போய் எளிதுமா பேசக்கூடாது.
யாரு உங்க மச்சான் பணக்காரன்?
ஆமாடா,
குபேரங்கிட்ட கல்யாணத்துக்கு வாங்கின கடத்துக்கே வட்டி கட்டி நிக்கிறோம் நாம. அவன் சௌகரியமா உக்காந்து லட்டு மட்டும் கொடுத்துட்டு கிளம்பு நாட்டு உக்காந்துக்கிறான் அவன்.
லட்டுக்கும் ஒரு பொருளி வந்துச்சு தெரியுமா?
வஞ்சு வஞ்சு மாட்டு நெய்.
என்ன நெய்?
என்னுடைய வாகனம் நெய்யே.
ஆ அவர் உன்னுடைய வாகனத்தை அங்க நெய். அத அவரு அவங்க என்ன தெரியுமா?
என்னடா செய்யறாரு?
குரு குருநந்தம் குருநானந்தம் சிங்கமோகனா கஜமுதரங்கா கும் மார்கழி மாசத்துல மூணு மணிக்கு மேல வீட்டுல ஒரே ஆள் கூட தூங்க முடியாது. அங்க அடிக்கிற அடிதான் ஊர்ல இருக்கிற நாய் பூரா பளிச்சுன்னு கிளம்பிடுது. வல்லு வல்லு வலிச்ச கருமாந்திரம் இவங்க வேற இந்த வாசானா எழுதுக்கிறாங்களா ராவடிங்க அப்படின்ட்டு ஊரு பூரா கேள்விய.
டேய், புத்திவான் பலவான்.
ஓய்
எப்போ இவங்களை தூங்கி எழுந்த பின்னாலியா?
டேய், அறிவிருக்கணும்.
ஆ
அந்த கண்ணனாகப்பட்டவன் அந்த தாதன் என்று சொல்லக்கூடிய அந்த தாத வேடம் எதுக்காக தெரியுமா?
ஆமா ஆ விக்ன விக்ன
இந்த மார்கழி மாதத்திலே
ஆமா,
மூணு மணிக்கு எதுக்காக வரார் தெரியுமா?
எதுக்கு?
இந்த ஊரு நல்லா இருக்கணும், நாடு செழிக்கணும், நல்ல மழை பொழியணும், ஊரு செழிக்கணும், உட்ட மழை பொழியணும், ஊரு பொதுமக்களுக்கு எந்த இடரும் வரக்கூடாது, அப்படி காக்கணும்.
நல்லா இருக்கணும். ஆமா, ஆ ஆ ஆ வரக்கூடாது. ம்
இந்த ஊரில் உள்ள இந்த ஊரில் உள்ள பில்லி சூனியங்கள், பேய் பிசாசி, அந்த பிணியெல்லாம் நீங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி விடிய விடிய காலையிலே மூணு மணிக்கு அந்த சங்கு ஓசை என்று சொல்லக்கூடிய சங்கு ஒளியாகப்பட்டது.
ஆ ஆ சூனியங்கள் ம் ம் நீங்களும். ஆ ஆமா, ஆ ஓ ஓ ஓ உடல் அலுப்பால் உறங்கிக் கொண்டிருப்பவங்களையும் ஓய்வுறையில தூங்கி நிற்கிறவங்களையும் அந்த நேரத்துக்கு எழுப்பி விடுறது அது.
ம் எந்த எந்த ஓசை?
ஆ சங்குநாத ஓசை.
அந்த சங்கு ஓசை, சங்குநாத ஓசை.
ஆமா, ஆகட்டும் சாமி.
அவரை போய் கேவலமா சொல்றேன், டேய் உனக்கு சோறு கிடைக்குமா,
வேணாம் சாமி, இவ்வளோண்டு களி கடிச்சா போதும்.
உனக்கு சோறு கிடைக்குமான்ற. அதான் அவரே தான்,
இந்த களி மட்டும் இல்ல, கொள்ளு ஊறுகாய் மட்டும் போதும்.
வேற ஒண்ணு வேணாம்.
உளுவுல பருப்பு.
அப்படி இன்று உலகத்திலே அதர்மம் எங்க நடந்து கொண்டிருக்கிறது?
ஆ ஆ ஆமா, ஆ
அதர்மத்தை அழிக்க வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
யாருக்கு வேலை?
யாருக்கு வேமா?
கண்ணனுக்கு. அவருக்கு ஒருங்கை கொண்டு சேச செய்ய என்று சொல்லக்கூடிய பாம்பு மீதுல படுத்து உறங்கிற நினைக்காத.
ஆ ஆமா, ஆ எங்கெங்க எது எது நடக்குதுன்னு அவருக்கு நல்லா தெரியும்.
அவருக்கு ஞானம், ஞானத்தில் அறிவார்.
ம் ம் ஆமா,
ஞானத்தில் அறிந்து எங்கே என்னங்க எங்கெங்க நாட்டிலே
அவர் தான் சொன்னாரு, ஆடிய ஆட்டம் என்ன, பாடிய பாட்டு என்ன, தேடிய செல்வம் என்ன, கூடு விட்டு ஆவி போனால் கூடவே வருவதென்ன.
என்ன
ஒன்னும் கிடையாது.
எல்லாம் இருக்குதுன்னு ஆடுற ஆட்டமெல்லாம் இந்த உடம்புல இருக்கிற ஆவி போயிட்டா நீ என்ன புடிங்க என்ன அங்க அங்க வைக்க போற?
காயமே அது பொய்யடா, இது காத்தடித்தது பையடா, மாயனார் இது செய்
இது காத்தடைந்த பையடா, மாயனார் கூயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா. அவன் செய்யறது ஏன்னா பதுமையாதான் இருக்குது, அது உடைந்து விட்டால் வெறும் ஓடு.
பதமை.
அப்படிதான் நம்ம உடம்பும்.
இதுக்குள்ளதான் நம்ம நான் பெரிய ஆள் தெரியுமா?
ஆ ம் ம் நல்லா சூத்தம் அங்கதான் போய் அடங்குது.
எந்த எவ்வளவு சொத்து இருக்குது, எவ்வளவு பணம் இருக்குது, எந்த பெரிய கோடி, நானு பெரிய கோட்டீஸ்வரன், வெறும் கோடி.
ஆமா, ஆ அதே வெறுங்கோடி
அந்த கோடின்றான் பாரு, அவனுக்கு அந்த தெரு கோடி கூட கிடையாது.
கடைசியில. பின்ன என்ன பின்ன ஆ
நம்மளுக்கு சொந்தம், எனக்கு எது சொந்தம், உனக்கு எது சொந்தம், உலகத்தில் எதுதான் சொந்தமடா.
மடா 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 மடா
ஆட்டிலே குட்டி ஊட்டி மறைந்தால் அதோட சொந்தம் மாறுமடா
ஆ மாறு மடா.
அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொந்தமான பொருள் எதுவும் கிடையாது.
ஆமா, எதுவும் இல்லை.
அப்படி இருந்தாலும் நான் மட்டும் வரம் கொடுத்தால் பலிக்காது.
ஆமா, பலிக்காது.
நான் பலியலுக்கு செல்ல வேண்டுமானால் என்னுடைய தேவி என்று சொல்லக்கூடிய உமா மகேஸ்வரி, சாமுண்டீஸ்வரி, சர்வேஸ்வரி, உலகம் போற்று உத்தமி, இந்த உலகத்தை படைத்தவள் உமா மகேஸ்வரி.
ஆனால் ஆ ஆ எல்லாத்துக்கும் இன்னைக்கு இன்னைக்கு எல்லாத்துக்கும் உப்புமா மகேஷ் பிரி.
எவ்வளோ நேரத்துக்கு?
ஓ அஞ்சரை மணிக்கு.
ஏய், உப்புமா பெரிய இல்ல, உமா மகேஸ்வரி.
ஓய் ம் ஆ உமா மகேஸ்வரி.
இந்த உலகத்தை படைத்தவள் யார் தெரியுமா?
ஆமா, அவளே தான், அவளே தான்,
உமா மகேஸ்வரி. இந்த மலை மந்தாரம் செடி கொடிகளை படைத்தவள் உமா மகேஸ்வரி.
அவளே தான்,
இந்த மானிட மக்களை உற்பத்தனை செய்தவள் உமா மகேஸ்வரி.
அவளே தான்.
எக்கச்சக்கம் செய்து உண்டானால் வேண்டாம்.
ஆனால்
அவளுக்கு அவதாரம் எத்தனை தெரியுமா? நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு அவதாரங்கள்.
அவதாரம் ஆ
ஓர் அவதாரத்துல உன்னை பேய பிணமா தின்றவளும் அவளே தான்.
அவளே தான்.
ஆமா, உன்னை கண்டிப்பா கடிக்கிறது கடிக்கிறது தான்.
ஆத்தா அப்படியெல்லாம் ஒண்ணு வேணாம் சாமி.
ஏ
அம்மா கிட்ட சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுங்க.
என்னன்னு
ஓமலூர் பக்கம் போய் கூட ஒண்ணு ரெண்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தேன்.
எங்க கிடைக்காதா? மதிப்புக்குரிய என் தாயாகப்பட்டவள் மா காசு கொடுத்து பேர் என்னம்மா?
ஆ ஆமா சாவித்திரிம்மா.
உனக்கு தடி ஊண்டி ஏறும் மாலை உனக்கு நாமமான கீதையா நானும் செட்டி காதாவாடி. உனக்கு நாமமான கீதையா நானும் செட்டி காதாவாடி. துளசி மான கீதையா தொண்ணூத்தி எட்டு காதாவாடி. துளசி மான கீதையா தொண்ணூத்தி எட்டு காதாவாடி. ரமண கோவிந்தா. அப்படி காயத்ரி அம்மாள் இந்த நல்ல நேரம் விடிய காலையிலே இந்த ஆண்டவனை தேட வேண்டும் அப்படின்னு சொல்லி என் மனைவி நான் கூப்பிட்டு கூப்பிடு.
ஆமா. சிவாஜி.